தமிழகத்தை இரண்டாக பிரிக்க மோடியின் பாஜக சதி செய்து வருவதாக ஒரு செய்தி வேகமாக பரவுகிறது. இந்த செய்தியை மலேசியாவில் இயங்கி வரும் மக்கள் குரல் என்னும் பத்திரிகை கடந்த ஜூலை 4ஆம் தேதி வெளியிட்டது. அந்த பத்திரிகையில் ஆட்சியை கைப்பற்ற ஒரே வழி தமிழ்நாட்டை இரண்டாக பிரிப்பதே. இதனை மறைமுகமாக செயல்படுத்த மத்திய அரசாங்கம் டில்லியில் பயங்கர சதித்திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. ஆந்திராவை இரண்டாக பிரித்து தெலுங்கானா என்கிற ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கியது போல தமிழ்நாட்டை இரண்டாக பிரித்தால் மட்டுமே பாஜகவால் ஆட்சியையும் அதிகாரத்தையும் நிலைநாட்ட முடியும் என்று மத்திய அரசாங்கம் கருதுவதாக அந்த பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் சிலர் தமிழ்நாட்டின் வரைபடத்தை சாதிய ரீதியில் எல்லைகளாக பிரித்து south Tamil Nadu, north Tamil Nadu, west Tamil Nadu என்று தவறாக பரப்புகின்றனர். இது தமிழர்களின் ஒற்றுமையை குலைக்கும் செயல். ஒன்றுபட்ட தமிழ்நாடு, ஒன்றுபட்ட இந்தியா என்கிற கொள்கையின் வழியாகவே நாம் பயணிக்க வேண்டும். பாஜக செய்யும் சதி திட்டங்களை முறியடித்து அறிவு என்னும் ஆயுதத்தை கொண்டு முன்னேறுமாறு எங்கள் யூடியூப் சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம்.